எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இரண்டு நோக்கங்களுக்காக இந்த வீடியோவை முன்வைக்கின்றோம். அதாவது அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தல் மற்றும் அதே நேரம் ஓய்வூதிய நண்பர்களுக்கு சில உதவக்கூடிய சில முக்கியமான தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த வீடியோ அமைய இருக்கிறது. இதன் அடிப்படையில் அனைவருக்கும், அதாவது அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலோடு பல மாணவர்களும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நலன் விரும்பிகள் அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நரகாசுரன் நரகாசுரனை கிருஷ்ணர் அளித்த ஒரு நல்நாளாக இந்துக்கள் இந்த தீபத் திருநாளை கொண்டாடுகிறார்கள். இதன் அடிப்படையில் உங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தீபத்தினுடைய ஒளியால் நன்மை உண்டாகட்டும் என மீண்டும் உங்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஓய்வூதியர்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவுகள் தொடர்பாக ஒரு சில தகவல்களையும் இந்த வீடியோவில் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத் இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்காக வழங்கப்பட்ட, அதாவது புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு இந்த மாதத்தில் பல ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு ஒன்று வழங்கப்பட்டது. அது தற்காலிகமானது. உங்களுடைய கோவைகள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு பிரதேச செயலகங்கள் மூலமாக உரிய சிபாரிசுகள் வழங்கப்பட்டவர்களுக்கு முழுமையான ஓய்வூதிய நலன்கள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கும். இருப்பினும் உங்களுடைய கோவைகள் முழுமையாக பரீட்சிக்கப்படாதவர்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவும் இந்த மாதம் இல்லாமல் போயிருக்கும். அதே நேரம் அதிகரித்த ஓய்வூதியமும் கிடைக்காமல் போயிருக்கும். உங்கள் அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் நவம்பர் மாதம் பத்தாம் திகதி கிடைக்க இருக்கிற ஓய்வூதிய நலன்களில் இந்த சீர்படுத்தல்கள் முடிந்தவரை செய்யப்படும் என ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. நவம்பர் என்று சொல்லும்போது அங்கே டிசம்பர், அதற்கு பிறகு புதிய பட்ஜெட் நடைமுறைக்கு வந்துடும். நவம்பர் ஏழு பட்ஜெட்டை வந்து அவர்கள் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். அதிலும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இரண்டு கட்டங்களாக வழங்கப்பட்ட ஓய்வூதிய நலன்கள் வந்து ஒரே கட்டமாக வழங்குவது நிச்சயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று கட்டங்களாக கிடைக்க இருந்த ஓய்வூதிய நலன்கள்ல ஒரு பகுதி ஒரு சிலருக்கு, அதாவது எண்பது சதவீதமானவர்களுக்கு அது கிடைத்துட்டுது. ஆனா ஒரு சிலருக்கு இன்னும் கிடைக்காமல் இருக்கு. இருப்பினும் உங்களுக்கும் அரிய சூழல் அது கிடைக்க பெறும். அந்த கட்டமும் புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கட்டமும், எனவே ரெண்டு கட்டங்கள்ல உங்களுடைய அந்த கொடுப்பனவுகள் பூர்த்தி செய்யப்பட இருக்கிறது. எனவே அது ஒரு மகிழ்வான ஒரு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியாக அமையும்.
என்று கூறி இந்த தீபத் திருநாளில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.